அனைவருக்கும் வணக்கம். நைன்த்து தமிழ் புக்கில் இருக்கிற ராவண காவியத்தை பற்றி சில முக்கியமான குறிப்புகளை பார்த்துட்டு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் முக்கியமான கேள்விகளையும் பார்க்கலாம். ஸோ ராவண காவியத்தை இயற்றியது வந்து புலவர் குழந்தை. ஸோ இவர் வந்து 1906 ஜூலை 1ஆம் தேதி வந்து பிறந்தார் ஈரோட்டில். ஸோ எப்போ இறந்தாருன்னு பார்த்தோன்னா 1972 செப்டம்பர் 22 இந்த உலகத்தை விட்டு மறைந்திருக்காரு. அடுத்து ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்ட ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது ராவண காவியம். ஸோ ராமாயணத்தில் பார்த்தோம்னா ராமர் வந்து ராவணனை அழிச்சிட்டு சீதையை கூட்டிகிட்டு வந்திருப்பார். ஸோ ராவணனை அழிக்கிறது தான் வந்து முக்கியமான இதுவாக இருந்திருக்கும். ஸோ ராவணன் வந்து எதிர்நிலை மாந்தராக அதில் காட்டப்பட்டிருப்பார். ஓகேங்களா? ஸோ இதில் ராவணனை முதன்மை நாயகனாக கொண்டு இயற்றப்பட்டது ராவண காவியம். அடுத்து 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் ராவண காவியம். அடுத்து இந்த ராவண காவியம் வந்து தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பைவரி காண்டம், போர்க்காண்டம் என 5 காண்டங்களை 3100 பாடல்களையும் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் 5 காண்டங்கள் இருக்குது. ஸோ தமிழக காண்டம், இலங்கை காண்டம், விந்த காண்டம், பழிப்பறி காண்டம், போர்க்காண்டம். ஸோ இதில் எத்தனை பாடல்கள்னு பார்த்தோம்னா 3100 பாடல்கள் இருக்குது. ஸோ நூலினுடைய ஆசிரியர் ஏற்கனவே பார்த்தோம், குழந்தை புலவர். ஸோ புலவர் குழந்தை. அடுத்து ஸோ ஒரு தந்தை பெரியார் வேண்டுகோளுக்கு இணங்க 25 நாளில் திருக்குறளுக்கு வந்து உரை எழுதியிருப்பார். ஸோ 25 நாளில் திருக்குறளுக்கு உரை எழுதியவர் யாருன்னு கேட்டாலும் புலவர் குழந்தை. யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்க எழுதினார்னு கேட்டோம்னா தந்தை பெரியார். ஓகேங்களா? இவருடைய இலக்கண நூலில் முக்கியமான நூல் வந்து யாப்பதிகாரம். ஸோ யாப்பதிகாரம், தொடையதிகாரம் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்களை படைத்துள்ளார். அடுத்து ஸோ இதில் வந்து சொல்லும் பொருளும் இருக்குது, அதை அப்படியே கொடுத்துருக்கேன். ஸோ இப்போதைக்கு இது தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம ராவண காவியம் மட்டும் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதனால் சொல்லும் பொருளும் ஏற்கனவே டைப் பண்ணி வச்சுருக்கின்றதுனால அப்படியே வந்துருச்சு. இது வேணால் தனியாக இன்னொரு வீடியோவில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பாடத்துக்கு கீழே இருக்கிற இலக்கண குறிப்பு இது. அடுத்து ஸோ இதில் ஒரு பெட்டியில் ஒரு செய்தி இருக்கும். ராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் அப்படின்னு சொன்னது வந்து அறிஞர் அண்ணா. அதுக்கப்புறம் இன்னொரு செய்தி பாருங்க. கோர்வையா கோவையா, இது ரெண்டுத்தில் எது சரி அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கோ என்பது வேர்ச்சொல். இதில் கோப்பு, கோவை, கோத்தல், கோத்தான், கோத்தால் என்பதே சரி. ஸோ கோவை என்பது தான் சரி, கோர்வை அல்ல.
அப்படின்றது தான் இங்கே காட்டுறாங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், ஆசார கோவை, ஊசியில் நூலை கோத்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? சரி, இப்போ கேள்விகளை பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம ஷார்ட்ஸில் வந்து இந்த கேள்விகளை பார்த்துருந்தோம். இருந்தாலும் இப்போ மொத்தமாக சேர்த்து ஒரு 30 கேள்விகள் இருக்கும், அதை இங்கே பார்த்துடலாம். நன்னூல் இலக்கண குறிப்பு தருக. நன்னூலுடைய இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. அமலன் என்ற சொல்லின் பொருள், அமலன் என்ற சொல்லின் பொருள் ராமன். அடுத்து சவரி பிறப்பு நீங்கு படலம் எந்த காண்டத்தில் கம்பராமாயண பாடலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சவரி பிறப்பு நீங்கு படலம். ஸோ இது என்ன காண்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரண்ய காண்டம். அடுத்து ஒன்றே எண்ணின் ஒன்றேயாம் இவ்வரிகள் கம்பராமாயணத்தின் எந்த காண்டத்தில் உள்ளதுன்னா யுத்த காண்டம். அடுத்து வேலை என்ற சொல்லின் பொருள் தருக. வேலை அப்படின்னா கடல். வேலை என்ற சொல்லின் பொருள் கடல். அடுத்து கோரல் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. கோரல் தொழிற்பெயர். அடுத்து அனகன். அனகன் என்ற சொல்லின் பொருள் ராமன். அடுத்து எட்டாவது கேள்வி, 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம் கீழ்கண்டவற்றுள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ தான் நம்ம ராவண காவியத்தில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ 20ஆம் நூற்றாண்டில் தோன்றிய தனித்தமிழ் பெருங்காப்பியம். ஸோ புக்கில் இருக்கிற அதே வரிகளை கொடுத்து கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ராவண காவியத்தை இயற்றியவர் புலவர் குழந்தை. ராவண காவியம் வெளிவந்த ஆண்டு. ஸோ எந்த ஆண்டு முதன் முதல்ல வெளிவந்ததுன்னு பார்த்தோம்னா 1946. ஸோ அதுக்கப்புறம் சில இதனால 1948 நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் 1971 மறுபடியும் வெளியிட்டாங்க. சரிங்களா? 11வது கேள்வி, புலவர் குழந்தை எந்த ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தில் புலவர் பட்டம் பெற்றார்? ஸோ அவர் வந்து புலவர் பட்டம் பெற்றது வந்து 1934. புலவர் குழந்தை டேஸ் என்னும் மாத இதழை நடத்தினார். அவர் நடத்திய மாத இதழ் வேளாண். புலவர் குழந்தை தந்தை பெரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்க எத்தனை நாட்களில் திருக்குறளுக்கு உரை எழுதினார்? எத்தனை நாட்கள்னு பார்த்தோம், 25 நாட்கள். 25 நாட்கள்.
14வது கேள்வி, புலவர் குழந்தையின் இலக்கண நூல்களுள் முதன்மையானது எது அப்படின்னு கேட்குறாங்க. யாப்பதிகாரம் தான் அவருடைய இலக்கண நூலில் மிகவும் முதன்மையானது. அடுத்து இராவண காவியம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி, உண்மையை உணர வைக்கும் உன்னத நூல் என சிறப்பித்தவர் அறிஞர் அண்ணா. ஸோ இதுவும் புக்கில் இருக்குது, அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்து இராவண காவியம் எளிய இனிய தனித்தமிழ் எல்லா தமிழ் மக்களுக்கும் ஏற்றப்பட்டது என்று கூறியவர். ஸோ இதுவும் வந்து அறிஞர் அண்ணா தான். அடுத்து பாவனம் மல்கும் இராவண காவியம் என்று கூறியவர். ஸோ பாவனம் மல்கும் இராவண காவியம் அப்படின்றது பாரதிதாசன். ஸோ அண்ணா, பாரதிதாசன், அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி. ஸோ இவர்கள் 3 பேருமே புலவர் குழந்தையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கணும். ஸோ பாரதிதாசன் வந்து பாவனம் மல்கும் அப்படின்ற வார்த்தை இருக்கும். ஸோ கருணாநிதி அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா காப்பியம் அப்படின்ற வார்த்தை இருக்கும், அது பார்க்கலாம், காவியம். ஸோ இது அடுத்த கேள்வி இருக்கு பாருங்க. இராவண காவியம் பெருங்காப்பிய நிலைகளை சிறிதளவும் வழுவ விடாமல் மரபு நிலைகளை மாண்புற காத்து நிற்கிறது என்று கூறியவர். இங்கே பாருங்க, இராவண காவியம் பெருங்காப்பிய நிலைகளை, ஸோ காப்பியம், ஸோ காப்பியத்தை பற்றி பேசியிருக்கிறது கலைஞர் மு கருணாநிதி. சரிங்களா? ஸோ பாரதிதாசன் என்ன சொல்லியிருப்பாரு? பாவனம் மல்கும் அப்படின்னு சொல்லியிருப்பது பாரதிதாசன். ஸோ அப்புறம் அறிஞர் அண்ணா 2 இது சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து எளிய இனிய தமிழில் எல்லா தமிழ் மக்களுக்கும் ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறது அறிஞர் அண்ணா. அதுக்கப்புறம் காலத்தின் விளைவு, ஆராய்ச்சியின் அறிகுறி, புரட்சி பொறி. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அறிஞர் அண்ணா. அடுத்த கேள்வி பார்க்கலாம். இராவண காவியம் முதன் முதலாக எந்த ஆண்டு வெளிவந்தது? 1946 வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் 1948 ஸோ தடை பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 1971 வெளிவந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து 1946 தான். ஸோ எந்த ஆண்டு இராவண காவியம் தமிழக அரசால் தடை செய்யப்பட்டது? எந்த ஆண்டுனா 1948 தடை செஞ்சாங்க. மறுபடியும் 1971 தமிழக அரசால் போடப்பட்டிருந்த தடை யாரால் நீக்கப்பட்டதுன்னா கலைஞர் மு கருணாநிதி. ஸோ அந்த ஆண்டே வந்து மறுபடியும் மறுபதிப்பு கொடுத்துருப்பாங்க. ராவண காவியத்தின் மறுபதிப்பு எந்த ஆண்டு மிகுந்த பொலிவுடன் வெளிவந்தது? 1971. ஸோ இராவண காவியம் எத்தனை காண்டங்களால் ஆனது? இப்போ தான் பார்த்தோம், 5 காண்டங்கள்.
ஸோ ஆன்சர் 5. ஸோ ராவண காவியத்தின் தொடக்க படலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து தமிழக படலம், அதில் தான் ஸ்டார்ட் ஆகும். அடுத்து ராவண காப்பியத்தில் இறுதி படலம் எது? ஸோ இருவாய் படலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஃபைபர்களை போர்க்காண்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே போர்க்காண்டம்னு எதுவும் இல்லை, இருவாய் படலம் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, காண்டத்தில் கடைசி படலம் போல். ஓகே, இருவாய் படலம். அடுத்து ராவண காப்பியத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 3100 பாடல்கள் இருக்குது. அடுத்து ராவண காப்பியத்தில் இடம்பெற்றுள்ள விருத்தங்களின் எண்ணிக்கை. ஸோ விருத்தங்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 2828, 2828. அடுத்து ராவண காப்பியத்தில் கருப்பொருளாக விளங்குவது. ஸோ உயிர்கொலை மறுப்பு தான் ராவண காப்பியத்தின் கருப்பொருள். பைந்தமிழன் பேரடா வருங்கால தமிழருக்கு படைக்கின்றேனே என்று கூறியவர் புலவர் குழந்தை. கடைசி கேள்வி, ஆன்ற என்ற சொல்லின் பொருள் தருக. ஆன்ற அப்படின்னா பொருந்திய. Okay, thank you.